எத்தனையோ நீங்கள் இருப்பது எடிய தமிழ் காற்று இக்காற்றோடாக உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன் இந்த வான் காற்றூடாக ஒரு கவிதை இந்த கவிதையை எழுதி குரல் வடிவில் அமைத்து தந்தவர் தாயகத்தில் இருந்து கஜி அவர்கள் அந்த நல்ல உள்ளதுக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிதைக்குள் பயணிப்போம் வாருங்கள் சேந்தே பயணிக்க மெல்ல உயிர் பொழச்சு வா அம்மா ஏ அம்மா இழுந்திருச்சு வாமா மனசு பதறதம்மா செல்லம்மா செல்லம்மா வா அம்மா மீண்டும் உன் மகளாக பத்து மாதம் சுமந்து பகலிரவு கண் பத்தியங்கள் பல இருந்து பிள்ளையென என்னை பெற்றெடுத்த என் அன்னையே உன்னை நினைக்கும் போதெல்லாம் கடுகளவாய் சிரித்து விடுகிறது இந்த உலகம் இல்லறத்தில் உன் விருப்பம் போல் இணைந்து கொண்டாய் ஆனாலும் நீ கண்ட கனவுகளில் சில உன் வாழ்வில் நனவாகவில்லை அம்மா அது ஏனோ விதிவசமே ஆனாலும் சோர்ந்திடாது பிள்ளைகளை வளர்த்தெடுத்தாய் உன் விருப்பம் போலே அன்பான அம்மாவே உன் அன்பு அளவற்றது உன் பாசம் பாற்கடல் போல் தெளிவானது உன் பரிவு பரிசுத்தமானது என் வாழ்வு சிறக்கவென உன் வாழ்வை போர்க்களமாக்கி தாயே உன் வாழ்வு வழிகள் நிறைந்தது ஆனாலும் வசந்தமாக மாற்றிக்கொண்டாய் உன்னை புகழ வார்த்தைகள் ஏதம்மா கஷ்டப்படும் வேளையிலும் துன்பத்தில் நான் துடித்த பொழுதினிலும் தோல் கொடுக்கும் தோழியாய் என் அருகில் இருந்தாய் தாயே அம்மா நீ சொன்ன உன் சொந்த வாழ்க்கையின் சுமைகள் என்றுமே எனக்கு சங்க இலக்கியத்தின் பாட்டுத்தான் தாயே உன்னை என் இதயம் நினைக்காமல் இருந்ததில்லை நினைக்க மறுத்திருந்தால் அன்று என் இதயம் துடிப்பதை மறந்திருக்கும் உன்னை பிரிந்த நாட்களிலே தான் நான் அதிகமாக நேசித்தேன் என்றுமே என் தோழியாக என் இதய அறையில் குடியிருக்கும் உனக்கு மகளாக பிறப்பெடுக்க வேண்டுகின்றேன் தினம் தினம் இறைவனிடம் பாசமான என் தாயே உன்னுடன் பழகிய காலங்களிலெல்லாம் நீதந்த அறிவுரைகள் எனக்கு பகவத்கீதை ஆகிவிட்டது இறைவன் நேரில் வந்தால் மீண்டும் ஒரு முறை உன் கருவறையில் கிடந்து உன் கைகளிலே மழலையாய் நான் தவழ்ந்திடவே ஆமாம் நிச்சயமாக அற்புதமான கவிதை அற்புதமான வரி அற்புதமான குரல் வாழ்த்துக்கள் கஜி தாயகத்திலிருந்து அழகாக கவிதையை எழுதி அழகாக பதிவு செய்து அனுப்பியிருந்தீர்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் கஜி வாழ்த்தை தவிர வேறு எதுவும் என்னிடம் இல்லை உங்களுக்கு சொல்லுவதற்கு இன்னும் கவிதைகள் தாருங்கள் நாம் நம் வாட்காற்றிலேயே கொள்வோம் நன்றி கஜி மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நன்றி இல்லை சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன் அன்பான அன்புலங்களை உங்களிடமிருந்தும் இப்போது விடைபெற்று மீண்டும் சந்திப்பேன் நம்பிக்கை தானே வாழ்க்கையை மீண்டும் சந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு நான் விடைபெறும்னா ஆர் மோகன் இது நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காட்டு பந்த